வணக்கம் நண்பர்களே. அழகான ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் நிறைய சீடர்கள் படித்தாங்க. அந்த குரு ரொம்பவும் அமைதியானவர், அன்பானவர். குரு கிட்ட சீடர்கள் என்ன சந்தேகம் கேட்டாலும் ரொம்ப பொறுமையாகவும் அந்த சீடர்களுக்கு புரிகிற வகையிலையும் அதை விளக்கி சொல்லுவார். அதே மாதிரி தான் அன்னைக்கு ஒரு சீடருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. குருதேவா, நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது விதியா மதியா அப்படின்னு கேட்டார். உடனே குருதேவர் என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து தன்கிட்ட அழைக்கிறாரு. அந்த சீடரும் போகிறாரு. போனதும் ஒரு காலை உயர்த்திக்கிட்டு ஒரு காலில் நிற்க சொல்கிறாரு. அந்த சீடரும் குரு சொன்னார் இல்லையா, அதனால் அவர் சொன்ன மாதிரியே நிற்கிறாரு. ஏன் எதுக்கு அப்படின்லாம் கேட்கல. கொஞ்ச நேரம் ஆச்சு. குரு என்ன சொல்கிறாரு, இன்னொரு காலையும் உயர்த்திக்கிட்டு நில்லு அப்படின்னு சொல்கிறாரு. சீடருக்கு ஒன்றுமே புரியல. ஒரு கால்லையாவது எப்படியோ சமாளித்து ஆடிக்கிட்டு நிற்கிறாரு. ரெண்டு காலையும் தூக்கிட்டு எப்படி நிற்க முடியும் குருதேவா, அது எப்படி குருதேவா முடியும் அப்படின்னு கேட்குறாரு கொஞ்சம் அதிர்ச்சி கலந்த குரலில். அப்போ குரு சொல்கிறாரு, நான் நிற்கணும்னு சொன்னப்போ நீ எந்த கேள்வியும் கேட்கல. இந்த காலை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் தீர்மானித்து நிற்க ஆரம்பித்த ஒரு காலில். இப்போது ரெண்டு கால்லையும் நிற்கக்கூடாது, தூக்கிட்டு தான் நிற்கணும்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, அது எப்படி முடியும்னு. அதுதான் விதி. முதல்ல நீ எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டு முடிவெடுக்கிறியோ அது உன் மதியால் அமையுது, பிறகு ஏற்படுவது விதியால் அமையுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நம்ம செய்கிற செயலால் தான் நம்மளுடைய விதி அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. நம்மளுடைய விதியை நம்ம தான் தீர்மானிக்கிறோம், நம்மளுடைய எண்ணங்களாலும் செயல்களாலும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான எண்ணங்களையும் செயல்களையும் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்ககிட்ட கிடைக்கும், நிச்சயமாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. விரைவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.